Welcome to PTN cinema. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இளைய தளபதி விஜய் அவர்கள் படங்களுடன் நடிகர் பிரசாந்த் படங்கள் மொத்தம் 16 முறை ஒன்றாக திரையில் மோதியுள்ளன. இதில் வெற்றி தோல்வி யாருக்கு என்று நாம் பார்க்கலாம். இளைய தளபதி விஜய் படங்களுடன் பிரசாந்த் படங்கள் ஒன்றாக மோதியுள்ளன. முதலாவதாக தளபதி அவர்கள் நடித்த செந்தூர பாண்டி இந்த படமும் நடிகர் பிரசாந்த் அவர்கள் நடித்த கிழக்கே வரும் பாட்டு இந்த இரண்டு படங்களும் 1993ஆம் வருடம் ஒன்றாக திரையில் மோதுகிறது. இதுல தளபதி அவர்கள் நடித்த செந்தூர பாண்டி இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் கௌதமி விஜய் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் இயக்குவார்கள். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. செந்தூர பாண்டி தம்பி என்றும் விஜய் அழைப்பார்கள். அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த கிழக்கே வரும் பாட்டு இந்த படத்தை ராதா பாரதி இயக்கியுள்ளார். இந்த படத்தில் பிரசாந்த், சர்மிளா போன்று நடித்திருப்பார். இந்த படமும் திரையரங்கில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை தான் பெற்றது. அந்த அளவுக்கு திரையரங்கில் ஒன்றும் ஓடல. இந்த முறை செந்தூர பாண்டி படம் தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் நடித்த ரசிகன், பிரசாந்த் அவர்கள் நடித்த கண்மணி இந்த இரண்டு படங்களும் 1994ஆம் வருடம் ஒன்றாக அந்த திரையில் மோதிக்கொள்கிறது. விஜய் அவர்கள் நடித்த ரசிகன் இந்த படம் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த படத்தில் விஜய் அவர்கள், சங்கீதா போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக தான் இந்த படம் தளபதிக்கு அமைஞ்சது. அதே சமயத்தில் பிரசன்னா அவர்கள் நடித்த கண்மணி இந்த படமும் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வந்த படம் தான். இந்த படத்தில் மோனிஷா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த முறை பார்த்தீங்கன்னா கண்மணி படம் தான் வெற்றி பெற்றது பிரசாந்த் அவர்கள். அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த தேவா, அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த ஆணழகன் இந்த இரண்டு படங்களும் 1995ஆம் வருடம் ஒன்றாக திரையில் மோதிக்கொள்கிறது. தளபதி விஜய் அவர்கள் நடித்த தேவா இந்த படத்தை இயக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். இந்த படத்தில் விஜய், சுவேதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. Super duper. ஆணழகன், பிரசாந்த் அவர்கள் நடித்த ஆணழகன் இந்த படத்தை இயக்கியவர் தியாகராஜன் அவர்கள் இயக்கியவர். அந்த படத்தை பிரியா, பிரசாந்த் போன்றோர் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் நல்ல வரவேற்பு, காமெடி படமாக சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. இந்த முறை பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் ஆணழகன் படம் தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் நடித்த பூவே உனக்காக, பிரசாந்த் அவர்கள் நடித்த கல்லூரி வாசல் இந்த இரண்டு படங்களும் 1996ஆம் வருடம் ஒன்றாக அந்த திரையில் மோதிக்கொள்கிறது. இதில் விஜய் அவர்கள் நடித்த பூவே உனக்காக 1996இல் வெளிவந்தது. விக்ரமன் இயக்கத்தில் இந்த படத்தை சங்கீதா, விஜய் நடித்திருப்பார்கள். நல்ல வரவேற்பு, பாடல் காட்சிகள்லாம் சூப்பராக இருக்கும். இந்த படத்துல பாடல் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. பூவே உனக்காக விஜய் அவர்கள் நல்ல வரவேற்பு. அதே சமயத்தில் கல்லூரி வாசல் இந்த படத்தில் அஜித் அவர்களும் இருந்து நடித்திருப்பார்கள். பிரசன்னா ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார்கள். இந்த படம் அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை. இந்த படத்தை இயக்கியவர் பவித்ரன் அவர்கள் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஓடல. விஜய் அவர்கள் தான் இந்த முறை வெற்றி பெற்றார். அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் நடித்த காலமெல்லாம் காத்திருப்பேன், அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த மன்னவா, இந்த இரண்டு படங்களும் 1997ஆம் வருடம் ஒன்றாக அந்த திரையில் மோதிக்கொள்கிறது. காலமெல்லாம் காத்திருப்பேன், மன்னவா. இதில் விஜய் அவர்கள் நடித்த காலமெல்லாம் காத்திருப்பேன் இந்த படத்தை சுந்தராசன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் திரையரங்கில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. பாடல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக இந்த படம் அமைந்தது விஜய் அவர்களுக்கு. அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த மன்னவா இந்த படத்தை இயக்கியவர் எல்.எம். பாலாஜி இயக்கியுள்ளார். இந்த படம் திரையரங்கில் சூப்பர் டூப்பர் ஒரு வரவேற்பை பெற்றது. இந்த முறை பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் படம் தான் காலமெல்லாம் காத்திருப்பேன் தான் வெற்றி பெற்றது. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு நினைத்தேன் வந்தாய், பிரசாந்த் அவர்களுக்கு ஜீன்ஸ், இந்த இரண்டு படங்களும் 1998ஆம் வருடம் திரையில் மோதிக்கொள்கிறது. இதில் விஜய் அவர்கள் நடித்த நினைத்தேன் வந்தாய் இந்த படம் செல்வ பாரதி இயக்கியுள்ளார். இந்த படம் திரையில் நல்ல வரவேற்பை பெற்றது. பாடல் காட்சியெல்லாம் சூப்பர் டூப்பருக்கு ஒரு ஹிட் கொடுத்தது. தேவயானி, ரம்பா நடித்திருப்பார்கள். பயங்கரமான ஒரு ஹிட் படம். அதே சமயத்தில் வெளிவந்த நடிகர் பிரசாந்த் அவர்கள் நடித்த ஜீன்ஸ் இந்த படத்தை இயக்கியவர் சங்கர். ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் இந்த படத்தில் பிரசாந்த், ஐஸ்வர்யா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படம். திரையரங்கில் நல்ல வரவேற்பு, மெகா ஹிட் படம். இந்த முறை பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் படம் பிரசாந்த் அவர்கள் தான் வெற்றி பெற்றார். அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு நிலவே வா, அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்களுக்கு கண்ணெதிரே தோன்றினார். இந்த இரண்டு படங்களும் 1998ஆம் வருடம் ஒன்றாக திரையில் மோதிக்கொள்கிறது. இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த நிலவே வா இந்த படத்தை இயக்கியவர் வெங்கட். இந்த படத்தில் விஜய், சுவலட்சுமி போன்ற பலர் நடித்திருப்பார். சுமாரான ஒரு வரவேற்பை தான் பெற்றது. அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த கண்ணெதிரே தோன்றினாள் இந்த படத்தை ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் சிம்ரன், ரசனா போன்றோர் நடித்திருப்பார். பாடல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த முறை பிரசாந்த் அவர்கள் தான் வெற்றி பெற்றார். அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு என்றென்றும் காதலும், அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்களுக்கும் பூமகள் ஊர்வலம், இரண்டு படங்களும் 1999ஆம் வருடம் திரையில் மோதிக்கொள்கிறது. விஜய் அவர்கள் நடித்த என்றென்றும் காதல் இந்த படத்தை மனோஜ் பாரதி இயக்கியுள்ளார். இந்த படத்தில் விஜய் அவர்களும் ரம்பா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதுவும் விஜய் அவர்களுக்கு பாடல் காட்சிகள் நல்லாக அமையும். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக சாங் அமைந்தது என்றென்றும் காதல். இருந்தாலும் அதே சமயத்தில் வந்த பிரசாந்த் அவர்கள் பூமகள் ஊர்வலம் இந்த படத்தை இயக்கியவர் ராசமுத்ராமன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் பிரசாந்த், ரம்பா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பார்த்தீங்கன்னா மெகா ஒரு ஹிட் கொடுத்த படம். பிரசன்னா கேரியர்ல ஒரு பயங்கரமான ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு படம் தான். இந்த படத்தில் ரம்பா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். பாடல் எல்லாமே நன்றாக. இந்த மோதலையும் பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்கள் என்றென்றும் காதலை விட பூமகள் ஊர்வலம் தான். இந்த முறை பிரசாந்த் அவர்கள் தான் வெற்றி பெற்றார். அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் நடித்த மின்சார கனவு, அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த ஜோடி, இரு படங்களும் 1999ஆம் வாரம் மோதுகிறது.
மின்சார கண்ணா இந்த படத்தை இயக்கியவர் கே ரவிக்குமார் அவர்கள். இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் இளைய தளபதி விஜய் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. பாடலாம் நல்லா தான் அமைந்தது. இருந்தாலும் அதே சமயத்தில் வெளிவந்த பிரசாந்த் அவர்கள் படம் ஜோடி. இந்த படத்தில் பிரவீன்காந்த் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் பிரசாந்த், சிம்ரன் போன்ற நடித்திருப்பார். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. படத்தில் வரும் பாடல் காட்சிகளும் சிம்ரன் இருக்கும் சீன்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இந்த முறையும் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் ஜோடி படம் தான் வெற்றி பெற்றது. அடுத்த முதலும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கண்ணுக்குள் நிலவு, அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த குட்லக். இந்த இரண்டு படங்களும் 2000 வருடம் ஒன்றாக திரையில் அன்று மோதிக்கொள்கிறது. கண்ணுக்குள் நிலவு, குட்லக். இதில் விஜய் அவர்கள் நடித்த கண்ணுக்குள் நிலவு இந்த படத்தை இயக்கியவர் பாசில். இந்த படத்தில் விஜய் அவர்களும் சாலினியும் சேர்ந்து நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் உள்ள பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. தளபதி விஜய் அவர்களுக்கு சொன்னால் பாடல் எல்லாமே நல்லாக அமைஞ்சிரும் எல்லா படத்திலுமே. அது மாதிரி கண்ணுக்குள் நிலவு நல்ல வரவேற்பு பெற்றது. அதே சமயத்தில் நடிகர் பிரசாந்த் அவர்கள் நடித்த குட்லக் இந்த படத்தை இயக்கியவர் மனோஜ்குமார் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் பிரசாந்த் போன்ற பலர் நடித்திருப்பார். இந்த படத்திலும் பாடலெல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டாக அமைந்திருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா கண்ணுக்குள் நிலவை விட பிரசாந்த் அவர்கள் நடித்த குட்லக் படம் தான் நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த முறை பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் தான் வெற்றி பெற்றார். அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் நடித்த குஷி, அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த அப்பு. இந்த இரண்டு படங்களும் 2000 வருடம் ஒன்றாக திரையில் மோதிக்கொள்கிறது. இதில் இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த குஷி இந்த படத்தை எஸ் ஏ சூர்யா அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் ஜோதிகா போன்ற பலர் நடித்திருப்பார். திரையரங்கில் நல்ல வரவேற்பு, சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படம் குஷி. அதே சமயத்தில் வெளிவந்த பிரசாந்த் அவர்கள் அப்பு இந்த படத்தை இயக்கியவர் வசந்த். இந்த படத்தில் பிரசாந்த், தேவயானி போன்றோர் நடித்திருப்பார். திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. சுமாரான ஒரு ஓட்டம் தான். இந்த முறை பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்கள் குஷி படம் தான் வெற்றி பெற்றது. அடுத்த முதலில் என்று பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த ஃப்ரெண்ட்ஸ், அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த பிரியாத வர வேண்டும். இரண்டு படங்களும் 2001 வருடம் ஒன்றாக திரையில் மோதிக்கொள்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த படத்தை இயக்கியவர் சித்திக். இந்த படத்தில் இளைய தளபதி விஜய், சூர்யா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். திரையரங்கில் நல்ல வரவேற்கப்பட்ட ஒரு காமெடி படமாக திகழ்ந்தது. இளைய தளபதி விஜய் அவர்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் படம். அதே சமயத்தில் பிரியாத வர வேண்டும் இந்த படமும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. இந்த படத்தை காமாலுதீன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தை சாலினி பிரசாந்த் நடித்திருப்பார். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கில் நல்ல வரவேற்பை பெற்ற ஒரு படம் தான். இரண்டு படங்களும் ஒன்றாகத்தான் இன்று முறை வெற்றி பெற்றது. அடுத்த முதல்கள் என்று பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த ஷாஜகான், அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த மஜ்னு இரண்டு படங்களும் 2001 வருடம் திரையில் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. விஜய் அவர்கள் நடித்த ஷாஜகான் இந்த படத்தை இயக்கியவர் கே எஸ் ரவி, ஆர் பப்பு போன்றோர் நடித்துள்ளார். இந்த படத்தில் ரிச்சார்ட் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். திரையில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த மஜ்னு இந்த படத்தை ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் பிரசாந்த், ரிங்கனா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். ஒரு ஆவரேஜான வரவேற்பு தான். இந்த முறை பார்த்தீங்கன்னா ஷாஜகான் படம் தான் வெற்றி பெற்றது.
அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு வசீகரா, அதே சமயத்தில் பிரசாந்த் விரும்புகிறேன் இரண்டு படங்களும் 2003ஆம் வருடம் ஒன்றாக திரையில் அன்று மோதிக்கொள்கிறது. இதில் இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த வசீகரா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய், சினேகா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை கே செல்வபாரதி இயக்குகிறார். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது, சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த விரும்புகிறேன் இந்த படத்தை சுசி கணேஷ் இயக்குகிறார். இந்த படத்திலும் சினேகா, பிரசாந்த் நடித்திருப்பார். இந்த படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த வசீகரா படம் தான் இந்த முறை தளபதி தான் வெற்றி பெற்றார். அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் நடித்த மதுரை, அதே சமயத்தில் நடித்த பிரசாந்த் அவர்கள் ஷாக். இந்த இரண்டு படங்களும் 2004ஆம் வருடம் ஒன்றாக அன்று திரையில் மோதிக்கொள்கிறது. மதுரை, ஷாக். இதில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் நடித்த ஷாக் இந்த படத்தை இயக்கியவர் தியாகராஜன். இந்த படத்தில் தியாகராஜன், பிரசாந்த், மீனா போன்ற பலர் நடித்திருப்பார். இது ஒரு த்ரில்லிங்கான மூவியாக அந்த அளவுக்கு ஒன்று ஓடல திரையரங்குகளில் பிரசாந்த் படங்கள். அதே சமயத்தில் மதுரை இந்த படம் திரையரங்குகளில் பயங்கரமான ஒரு வரவேற்பை பெற்றது. மாதேஷ் இயக்கத்தில் வெளிவந்த படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஆக்ஷன் படமாக தெரிந்தது மதுரை. விஜய்க்கு நல்ல ஒரு பேர் கொடுத்த படமாக அமைந்த படம் தான் மதுரை. இந்த முறை விஜய் அவர்கள் தான் வெற்றி பெற்றார். அடுத்த மோதல்கள் என்று தளபதி அவர்கள் நடித்த தமிழன், அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த தமிழ் இந்த இரண்டு படங்களும் 2002ஆம் வருடம் ஒன்றாக அன்று திரையில் மோதிக்கொள்கிறது. தமிழன், தமிழன். இதில் பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த தமிழன் இந்த படம் பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் ஒரு நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. இந்த படத்தை மஜித் அவர்கள் இயக்கியுள்ள அந்த கோர்ட் சீன்லாம் பயங்கரமாக இருக்கும். தமிழன் படத்தை சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. அதே சமயத்தில் பிரசாந்த் அவர்கள் நடித்த தமிழ் இந்த படமும் திரையரங்கில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை தான் பெற்றது. இந்த மோதல்களை பார்த்தீங்கன்னா இருவருக்குமே ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு. இளைய தளபதி விஜய், பிரசாந்த் அவர்கள் மோதிய படங்களை பார்த்தோம். அதிக முறை பிரசாந்த் அவர்கள் தான் வெற்றி பெற்றுள்ளார். இருந்தாலும் இது ஒரு ஜஸ்ட் ஒரு கிளாஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். பாய்.